இன்றைய மன்னா 1 நாளாகமம் 28வது அதிகாரம் 20வது வசனம். இந்த வசனத்தின் முதல் பகுதியை இன்னைக்கு தியானிக்க இருக்கிறோம். நாளைக்கு இதனுடைய தொடர்ச்சியை தியானிக்க இருக்கிறோம். முழு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். 1 நாளாகமம் 28:20. தாவீது தன் குமாரனாகிய சாலொமோனை நோக்கி, நீ பலங்கொண்டு தைரியமாயிருந்து இதை நடப்பி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. தேவனாகிய கர்த்தர் என்னும் என் தேவன் உன்னோட இருப்பார். கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிறதுக்கு அடுத்த சகல கிரியைகளையும் நீ முடித்து தீரும் மட்டும் அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். இங்கு தாவீது தன்னுடைய குமாரனாகிய சாலொமோனை உற்சாகப்படுத்துகிறதை பார்க்கிறோம். இந்த முதல் பகுதியை மாத்திரம் உங்களுக்கு வாசிக்கிறேன். தாவீது தன் குமாரனாகிய சாலொமோனை நோக்கி, நீ பலங்கொண்டு தைரியமாயிருந்து இதை நடப்பி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. தேவனாகிய கர்த்தர் என்னும் என் தேவன் உன்னோட இருப்பார். இங்கு தாவீதும் சாலொமோனிடத்துல சொல்லும்போது கர்த்தர் உன்னோட இருப்பார். ஆகவே நீ பலங்கொண்டு தைரியமாயிருந்து இதை நடப்பி. கர்த்தர் சாலொமோனை கொண்டு சில காரியங்களை செய்ய திட்டமிட்டிருந்தார். அதை தகப்பனாகிய தாவீது அறிந்திருந்தார். ஆகவேதான் குமாரனாகிய சாலொமோனை பார்த்து அவர் உற்சாகப்படுத்துகிறார். அந்த சமயத்துல சாலொமோன் ஒரு இளைஞனாய் இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவேதான் தாவீது சாலொமோனை உற்சாகப்படுத்துகிறார். நீ பலங்கொண்டு தைரியமாயிருந்து காரியத்தை நடப்பி. என்ன காரியத்தை கர்த்தர் உன்னை கொண்டு செய்ய நினைத்திருக்கிறாரோ அதை நீ நடத்தி முடிக்க வேண்டும். அதற்கு நீ தைரியமா இருக்க வேண்டும். அதற்கு நீ பலத்தோடு இருக்க வேண்டும். இன்னைக்கு உங்களை குறித்து கூட கர்த்தர் உற்சாகப்படுத்த விரும்புகிறார். உங்களை குறித்து நோக்கங்களை வைத்திருக்கிறார். நீங்க தைரியமாக இருக்க வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய விருப்பம். நீங்க பலத்தோடு இருக்க வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய விருப்பம். சில நேரங்களில நமக்கு முன்பாக நிற்கிற நாம் செய்ய வேண்டிய பொறுப்புகள், கடமைகள், வேலைகள், செய்து முடிக்க வேண்டிய சில காரியங்கள் எல்லாமே நம்மளை பயமுறுத்துகிறதா இருக்கிறது. இதை நம்மளால செய்ய முடியுமா? இதை நம்ம எப்படி செய்வோம்? செய்ய இயலுமான் என்று பலவிதமான கேள்விகள் வருகிறது. ஆகவேதான் ஆண்டவர் நம்மளை பார்த்து உற்சாகப்படுத்துகிறார், நீ பலங்கொண்டு தைரியமாயிரு. இன்னைக்கு எதை குறித்தெல்லாம் நீங்க கவலையோடு இருக்கீங்களோ, பயத்தோடு இருக்கிறீங்களோ, ஆண்டவர் நீ தைரியமா இருன்றார். நீ தைரியமா இருந்த காரியத்தை நடப்பி. அதுக்கு ஆண்டவர் சொல்ற காரியம் என்ன தெரியுமா? நான் உன்னோடு கூட இருப்பேன். தாவீது சாலமோன் என்ன தெரியுமா சொன்னார்? என் தேவனாகிய கர்த்தர் என்னும் என் தேவன் உன்னோடு கூட இருப்பார்.
அவர் உன்னோடு இருப்பார். இன்னைக்கு உங்களோடே அவர் இருப்பார். ஆகவே நீங்க உங்களுக்கு முன்பாக இருக்கிற மலை போல பிரச்சனைகளை பார்த்து பயப்படாதீங்க. சில நேரம் காலையில நம்ம வேலைக்கு புறப்படும் போதே, அலுவலகத்துக்கு புறப்படும் போதே மனசுல ஒரு எண்ணம் வரும், ஐயோ நிறைய வேலை இருக்கு, எப்படி செய்து முடிக்க போறேன். இல்லை வீட்டில் உங்களுடைய வீட்டு வேலைகளை பார்க்கும்போது, ஐயோ இவ்வளோ வேலைகள் நான் வீட்டில் செய்து முடிக்கணுமே, எப்படி இதெல்லாம் நான் செய்து முடிக்க போறேன், என்னைக்கு முடிக்க போறேன், இப்படி ஏதோ கவலைகள் பயங்கள் வரலாம். ஆண்டவர் உங்களை பாசுற, நீ தைரியமாயிரு, நீ பலங்கொண்டு இரு, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இப்படி தைரியப்படுத்துகிற வார்த்தைகளுக்காக நன்றி. எங்களுக்கு முன்பாக நாங்கள் செய்து முடிக்க வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கு. வீட்டு வேலைகள், எங்களுடைய அலுவலகத்தின் வேலைகள், ஊழியர் சம்பந்தப்பட்டவைகள், அன்று நிறைய காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கு. எல்லாவற்றையும் செய்ய பலன் தாரும். உங்களுடைய பிள்ளைகளை தைரியப்படுத்தும், கூட இருப்பேன்னு சொன்னீங்களே, அந்த வார்த்தையின்படி கூட இருப்பீராக. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.